தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். தொலைந்து போன நாட்களை, அதாவது முடிந்து போன நாட்களை தேடாதீர்கள். முடிஞ்சு போச்சு அந்த விஷயம், அதை எண்ணி வருத்தப்படுவது, இது அது வந்து அப்போ இன்னும் நல்லா இருந்திருக்கலாமே, அப்போ நான் கஷ்டப்பட்டனே, அப்போ என்கிட்ட பணம் இல்லை, அப்போ எனக்கு நல்ல வேலை இல்லை, அப்போ நான் சின்ன வேலையில் இருந்தேன், அப்போ என்னை அவங்க திட்டினாங்க, அவங்க என்னை குற்றம் சொன்னார்கள், இதுயோ முடிஞ்சு போன விஷயங்களை கண்டிப்பாக தேடி எடுத்து மனதை கெடுத்து கொள்ள வேண்டாம். வருகின்ற வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்குங்கள். கண்டிப்பாக வருகின்ற வாழ்க்கை என்பது நம் கையில் இருக்கிறது. அதுக்கு என்ன பண்ணணும்னா நிகழ்காலத்தில் இருக்க வேண்டும். நிகழ்காலத்தில் நீங்கள் எப்பொழுதுமே இருக்கும் பொழுது நாம் சந்தோஷமாக இருப்போம். வருகின்ற நாட்களை சுவாரஸ்யமாக்குவதற்கு என்ன பண்ணணுமோ கண்டிப்பாக செய்வோம். இன்னொன்று, எப்ப பாரு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது இல்லை. கிடைத்தலும் இழத்தலும் தான் வாழ்க்கை. சுவாரஸ்யமான வாழ்க்கை இருக்கணும்னா ரெண்டுமே இருக்கணும். எப்பயுமே ஒரே சந்தோஷம்தான் இருக்கணும், ஆனந்தம்தான் இருக்கணும் அப்படின்றது இல்லை. ஏதோ ஒரு வருத்தங்கள் வரும்பொழுது இதில் என்ன பாடங்கள் கற்றுக்கொள்ளலாம், ஏனால் பாடங்கள் கற்றுக்கொள்வதற்காக நாம் வந்திருக்கிறோம். அதனால் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் எப்பொழுதும் நிகழ்காலத்தில் இருக்க வேண்டும். நிகழ்காலத்தில் இருப்பதற்கு நிறைய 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 தியான பயிற்சி என்பது அவசியம். ஏனால் இந்த நொடி என்பதுதான் நம்முடையது, அடுத்த நொடி நம்மிடம் இல்லை. இந்த நொடியை சந்தோஷமாக வாழ்வதற்கும் ஆனந்தமாக வாழ்வதற்கும் அதில் என்ன பண்ணணும்னா தொடர்ந்து தியானம் செய்யுங்கள், புத்தகங்கள் வாசிங்கள், உணவை சைவமாக மாற்றுங்கள். நன்றி.